வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி அதிமுகவுடைய எம்எல்ஏக்களுக்கு சிறப்பு விருந்து அறிவித்திருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த 4 ஆண்டு காலங்களில் மிக சரியாக எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டிருக்கிறாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கிற மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுவாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து விருந்து வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த விருந்தினுடைய நோக்கம் என்ன, இது என்ன காரணத்திற்காக இந்த விருந்து வைக்கப்படுகிறது, விருந்திற்கு பின்னால் எதையெல்லாம் எதிர்பார்க்கலாம் என்பதை தாண்டி கடந்த கால அதிமுகவுடைய வரலாறோடு இந்த விருந்தை நம்ம எப்படி பொருத்தி பார்ப்பது அப்படின்றது இந்த காணொலியின் வாயிலாக நம்ம பார்க்கலாம். அதிமுக என்பது பிரதானமாக எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு முதன்மையான இயக்கமாக பார்க்கப்பட்டது. அன்றைக்கு இருந்த மக்கள் திமுகவை மிக கடுமையாக எதிர்ப்பதற்கான கட்சியாக அதிமுகவை பார்த்தார்கள். அப்படிதான் அதிமுகவும் உருவாக்கப்பட்டது. பிறகு திரு எம்ஜிஆர் அவர்களுடைய காலம் கடந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலங்களில் அதிமுகவுடைய திமுக எதிர்ப்பு என்பது மிக கூர்மையாக பன்மடங்கு வலிமையானதாக இருந்தது. அவர்களுடைய ஆட்சி காலம் தொட்டு அந்த அம்மையார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுகவை எதிர்க்கக்கூடிய இடத்தில் அதிமுக என்கிற கட்சி மிக பலமாக இருந்தது. திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்களை அந்த அம்மையார் மிக கடுமையாக கையிலே எடுத்து அதற்கான வெற்றியையும் அந்த அம்மையார் அடைந்தார். அது கடந்த கால வரலாறு. இப்ப குறிப்பா இந்த விருந்தினுடைய நோக்கம் என்ன, இதிலிருந்து என்ன பாடம் நம்ம கற்கணும், இந்த விருந்திற்கும் இந்த செய்திக்கும் என்ன முக்கியம் என்றால், தமிழ்நாட்டுடைய அரசியலில் கடந்த 4 ஆண்டு காலமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆட்சி ஆளும் கட்சியாக இருக்கிற அந்த நேரத்தில் எதிர்கட்சியாக இருந்து இவருடைய கட்சியின் தலைவர்கள் கடந்த காலங்களில் எப்படி செயல்பட்டார்களோ அதற்கு இணையாக இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சமாவது ஒரு தார்மீக எதிர்கட்சி என்கிற பொறுப்பிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேலை செய்தாரா என்பதுதான் கேள்விக்குறி. எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சியினுடைய நிறை குறைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் பெரும் பங்கு எதிர்கட்சிக்கு உண்டு. நாட்டிலே ஆளுகிற கட்சியால் மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, ஆளும் கட்சியால் தொந்தரவுக்கு உள்ளாகக்கூடிய மக்கள் யார், அந்த மக்களுடைய பிரச்சனையை வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, அந்த பிரச்சனையை ஆளும் கட்சியின் நேரடி பார்வையில் கொண்டு போய் சேர்ப்பது போன்ற வேலைகளை பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக செய்திருக்க வேண்டும். செய்தார்களா என்பது இங்கு கேள்விக்குறி. தரவுகளை திரட்டுவதில் எதிர்க்கட்சி மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிற போது போதிய தரவுகளை திரட்டி, ஆவணங்களை ஒன்று திரட்டி, அல்லது அது தொடர்பான நபர்கள் அல்லது அது தொடர்பான இயக்கங்கள் இருந்தால், அது தொடர்பான அமைப்புகள் இருந்தால் அவர்களிடம் பேசி அவர்களுடைய சிக்கலை குறிப்பெடுத்து அதனை அறிக்கையாகவோ அல்லது சட்டமன்றத்திலே வாய்ப்பு கிடைக்கிற பொழுது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு முன் அவர்களுடைய பார்வைக்கு அதை கொண்டு வர வேண்டும். இயல்பாக ஆளுகிற கட்சிக்கு எதிராக என்னென்ன அமைப்பெல்லாம் களத்திலே நின்று போராடுகிறது, அந்த அமைப்புடைய தேவை என்ன, ஆளும் கட்சி எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஆளும் கட்சியாக வருவதற்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன, கடந்த காலங்களில் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது தற்போது இருக்கக்கூடிய இந்த சிக்கலை அவர்கள் எப்படி அணுகினார்கள், ஆளுங்கட்சியாக வந்த பொழுது அவர்களுடைய மாற்றம் என்ன, மனநிலையில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பது எல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய இடத்தில் மிக கவனமாக ஒரு போர்க்களத்திலே நின்று வாளை சுழட்டுவது போல எதிர்கட்சி செயல்பட்டிருக்க வேண்டும். அப்படி இந்த 4 ஆண்டு காலங்களில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டாரா என்பது பிரதான கேள்விக்குறி. இதையெல்லாம் தாண்டி தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபியின் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் போதிய தரவுகள் இருப்பதாக சொல்லி அவர் சில தரவுகளை தயாரித்தாலோ அல்லது சில தரவுகளை மற்றவர்களிடமிருந்து பெற்றாலோ அந்த தரவுகளை எல்லாம் முன்வைத்து அவர் ஒரு போட்டி எதிர்கட்சியை போல செயல்பட தொடங்கினார். ஏற்கனவே ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு போட்டி எதிர்கட்சியாக ஆளுநர் செயல்படுவதாக கூட கடந்த காலங்களில் நாம் பார்த்தோம். ஆக ஒரு எதிர்கட்சி தலைவராக இவர் செய்ய வேண்டிய வேலையை ஆளுநர் அவர்களும் ஒரு தேசிய கட்சியின் வெறும் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் செயல்பட முயன்றதையும் நாம் பார்த்தோம். ஓரளவுக்கு அவரும் செயல்பட முயன்றார். தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தார். அது சரியானதா, தரவுகள் அடிப்படையில் வைக்கப்பட்டதா, அல்லது அபாண்டமான குற்றச்சாட்டா, அல்லது விளம்பர யுக்தியா என்பது எல்லாம் தாண்டி அவர் செய்ததை பார்த்தாவது விழிப்போடு இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேலை செய்தாரா என்பதுதான் கேள்விக்குறி. ஆக இந்த 4 ஆண்டு காலங்களில் இவர் எதிர்கட்சியாக சிறப்பாக சரியாக செயல்பட்டாரா என்கிற கேள்வியை அதிமுகவை சார்ந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய காலகாலமாக அம்மையார் ஜெயலலிதாவிற்காக, திரு எம்ஜிஆர் அவர்களுக்காக, இரட்டை இலைக்காக வாக்களித்தவர்களே தற்போது யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவை மிக சரியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கவில்லையோ என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி கட்சி முக்கியமா, ஆட்சி அதிகாரம் முக்கியமா என்றால் கடந்த காலங்களில் இருந்த தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள், ஆளுமைகள், அம்மையார் ஜெயலலிதாவாக இருந்தாலும் திரு கலைஞர் அவர்களாக இருந்தாலும் அவர்கள் கையாண்ட முறை என்பது கட்சி தான் மிக முக்கியம், பிறகு ஆட்சி. கட்சியை முதலில் வலிமைப்படுத்துவது, ஒருங்கிணைப்பது, தனக்கு கீழ் கட்சியை கொண்டு வருவது, அதுதான் ஆளுமை. அது ஒரு சர்வாதிகார திறனாக பார்க்கப்பட்டாலும் ஆனால் ஆளுமை என்பது தான் என்ன நினைக்கிறோமோ அதை கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் செய்ய வேண்டும், மற்றவர்களுடைய எண்ணம் என்ன என்பதை கட்சி தலைமை உணர்ந்திருக்க வேண்டும். இந்த கட்டமைப்பிலாவது குறைந்தபட்சம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வென்றாரா என்றால் அதிலும் கேள்விக்குறி. இவர் வந்த பிறகு கட்சி உடைகிறது. கட்சியின் வலிமையை கூட்ட வேண்டும், கட்சியில் புதியவர்களை இணைக்க வேண்டும், அது வெற்றியை ஒழிய இவர் வந்த பிறகு கட்சி கிட்டத்தட்ட ஒரு 3 பகுதிகளாக உடைய தொடங்கியது. டிடிவி அவர்களுடைய தலைமையில் ஒரு பகுதி, அம்மையார் சசிகலா தலைமையில் ஒரு பகுதி, திரு OPS தலைமையில் ஒரு பகுதி, பல சமூகங்கள் எல்லாம் இவரை விட்டு விலகி செல்கிறது இந்த கட்சியை விட்டு என்கிற நிலை ஏற்பட்டது. எல்லா சமூகத்திற்குமான கட்சியாக இருந்த அதிமுக இன்றைக்கு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் கட்சியாக மாறி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டும் சமகால அரசியலில் உயிர்ப்போடு நிற்கிறது. இதையெல்லாம் தாண்டிதான் இப்பொழுது அவர் ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார். இந்த கூட்டணியும் கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த காலங்களில் ஒருபோதும் BJP-யோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த போது அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மனநிலை என்னவாக இருந்தது? உற்சாகத்தோடு கொண்டாடினார்கள், இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இன்றைக்கு அதே BJP-யோட ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார். ஆக இந்த கூட்டணி வைப்பது என்பது அவருடைய உரிமை. கிட்டத்தட்ட இந்த கூட்டணியால் வாக்கு சதவீதம் உயருமா கூடுமா என்றால் மிக இயல்பாகவே கடந்த காலங்களை விட தற்போது வாக்கு சதவீதம் ஓரளவுக்கு உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு, அது மறுப்பதற்கும் இல்லை. ஆனால் வாக்கு சதவீதம் உயரும் ஒரு வலிமையான, அது ஓரளவுக்கு சரி, அதை நாம் மறுத்துவிடவும் முடியாது. ஓரளவுக்கு இது ஒரு வலிமையான கூட்டணி அமைப்பதாக நாம் பார்க்கலாம். அதே வேளையில் இந்த கூட்டணி அமைப்பதை அதிமுகவுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் ஏற்கிறார்களா அல்லது அவர்களிடம் கலந்து ஆலோசித்து இந்த முடிவை அவர் எடுத்தாரா என்பதுதான் தற்போது இருக்கிற பிரதான பெரிய கேள்வி. பல காரணங்கள் அதற்கு சொல்கிறார்கள். அவருடைய சம்பந்தி, அவருடைய மகன் ஆகியோர் எல்லாம் ஒரு குற்ற பின்னணியில் இருப்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி எப்படியோ BJP-யோடு கூட்டணியை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்றால் அதற்கு முன்னால் இவர் வைத்த இந்த விருந்தை, விருந்தல்ல, குறைந்தபட்சம் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். அதுதான் இந்த விருந்தினுடைய நோக்கமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இவர் கூட்டணி அறிவித்து விட்டார். இப்பொழுது எம்எல்ஏக்களை கூட்டி இந்த கூட்டணியுடைய நியாயத்தை பற்றி அவர் பேச வேண்டும், இந்த கூட்டணியுடைய தேவையை பற்றி பேச வேண்டும். முன்னுக்கு பின்னாக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டம் நடந்திருக்க வேண்டும். நிர்வாகிகளிடம், மாவட்ட செயலாளர்களிடம், அந்த கட்சியின் பொறுப்பாளர்களிடம் தொண்டர்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும். திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை தேர்தலிலே அறுவடை செய்வதற்கு எந்த அளவுக்கு இந்த கூட்டணி அவசியம் என்பதை தர்க்க ரீதியாக, ஆவண ரீதியாக இவர் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு முன்பாகவாவது தொடங்கியிருக்க வேண்டும், பேசியிருக்க வேண்டும், கொண்டு போய் சேர்த்திருக்க வேண்டும். இந்த கூட்டணி அறிவிப்பதற்கு முன்னால் இந்த வேலையெல்லாம் செய்திருந்து பிறகு அவர் கூட்டணி அறிவித்திருந்தால் ஓரளவுக்கு தற்போது இருக்கக்கூடிய இந்த குழப்பம் வந்திருக்காது, இந்த விருந்து வைக்கக்கூடிய நிலைமை கூட வந்திருக்காது. ஆனால் கூட்டணி அறிவித்து விட்டார். தன் நலனுக்காக அறிவித்ததாக பார்க்கப்பட்டாலும் கூட்டணி அறிவித்த பிறகு தற்போது இந்த விருந்து வைத்திருக்கிறார். ஆக இந்த விருந்தில் ஏன் இந்த கூட்டணி அவசியம், எப்படி கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்திலே இதை கொண்டு போய் சேர்ப்பது, தொண்டர்களுடைய மனநிலையை எப்படி மாற்றுவது, திமுகவுக்கு எதிராக பிஜேபியோடு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை தாண்டி திமுகவுக்கு எதிராக நாம் செயல்படுகிறோம் என்கிற எண்ணத்தை அவர்கள் மனதிலே ஏற்படுத்துவதற்கான வேலைகள் என்ன என்பதை இந்த கூட்டணியில் பேசி முடிவு செய்ய இருப்பதாக, கலந்து ஆலோசிக்க இருப்பதாக எல்லாம் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த விருந்து என்பது ஏப்ரல் 23ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த விருந்து மிக முக்கியமான ஒரு விருந்தாக தான் பார்க்கப்படுகிறது. இனியாவது மிக விழிப்போடு கவனமாக இருந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் செயல்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய விருப்பம். இருக்கிற இந்த ஓராண்டையாவது அவர் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிமுகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் மனநிலையை புரிந்து இனியாவது இந்த தவறை செய்ததாக அவர் உணர்வாரே ஆனால் அதை சரி செய்து தேர்தலுக்கு அவர்களை தயார்படுத்த வேண்டும். bjp கூட்டணி எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை தாண்டி திமுகவை எப்படி எதிர்க்க வேண்டும், களத்திலே திமுகவுடைய ஆட்சி வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், ஏன் திமுக கூடாது என்பது மிக சரியாக அவர் களத்திலே வேலை செய்வாரேயானால் எதிர்பார்த்தது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என்பதுதான் பலருடைய எண்ணமும் கூட. என்ன நடக்க இருக்கிறது என்பது எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி பிறகு மே 2ஆம் தேதி ராயப்பேட்டையில் செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு இந்த கூட்டம் ஒரு முன்னோட்டமாக இருக்கும். ஆயத்தப்படுத்த வேண்டும். எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் என எல்லோரையும் அவர் ஒருங்கிணைத்து தன்னுடைய ஒத்த கருத்தில் அவர்களை செயல்பட வைக்க வேண்டும். அந்த வகையில் இந்த தேர்தல் என்பது திமுகவுக்கான தேர்தல், வெற்றி தோல்வி தேர்தல் என்பதை தாண்டி இது அதிமுக என்கிற கட்சி திரு எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்க வேண்டுமா, கட்சி முதலில் முழுமையாக இருக்க வேண்டுமா அல்லது சிதறுண்டு போக வேண்டுமா என்பது எல்லாம் இந்த தேர்தல் முடிவு செய்யும். குறிப்பாக கூட்டணி ஆட்சியா என்பதை, கூட்டணி ஆட்சியாகவே இருந்தாலும் வருகிற காலத்தில் அந்த கூட்டணி ஆட்சியையாவது முடிவு செய்கிற இடத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்க வேண்டுமே தவிர அதை ஒரு தேசிய கட்சி தலைவரிடம் ஒப்படைப்பது என்பது ஒருபோதும் அவருடைய அரசியல் வாழ்வுக்கே அது உகந்தது அல்ல என்பதை காலம் அவருக்கு உணர்த்தும் என்பதை இனிவரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.